அப்புறம் ஆ எப்படிங்க?
கையில வச்சு திரு திருன்னு ஒரு யோசனை வந்தது. ஏன் இதை நம்ம வாயில போட்டு விழுங்கிட்டாங்க, வாயில போட்டுக்குவோம் சாப்பிடுவோமே அப்படின்னு வாயில போட்ட அந்த விஷத்தை இந்த தொண்டை வரைக்கும் இறங்குச்சுப்பா.
அதாங்க நடுவு. ஆ ஓஹோ ஆ ஆ அப்புறம்
அருகாமையில பார்வதி இருந்தா பாரு, மனைவி ஓடி வந்தால், என்னடா இது, இந்த சிவன் விஷத்தை உண்ணுகிறாரே, சிவன் இருந்து விட்டால் இந்த உலகமே அழிந்து விடுமே அப்படின்னு இந்த விஷம் எங்க இறங்குது?
ஆ ஆமா ஐந்து விடுவே. ஆ இந்த தொண்டையோட.
இது வரைக்கும் இறங்குது பாரு.
ஆமா
இந்த நேரத்துல ஓடி வந்தவர் பார்வதி எட்டு நிமிஷம்.
ஆ அங்கே நின்று போச்சுங்க,
என்ன ஆச்சு?
நின்று போச்சு கதை.
இதே போலதான் நிக்கிறேன் நானும், புரியுதா?
ஆ
எட்டு பார்வதி ஓடி வந்து கண்டத்தை பிடித்தால் அந்த விஷமானது இந்த கண்டத்திலே தங்கியது.
பிடித்தவுடன் ஏறுதாங்க தொண்டை தெரியும்.
விஷமானது எங்க தங்கியது? அந்த கண்டி. அதான் ஆண்களுக்கு பார்த்தோன்னா இந்த உருளா இருக்கும், பெண்களுக்கு பார்த்தா வழவழப்பா இருக்கும்.
ஆஹா
பெண்களுக்கு அப்படி இருக்காது.
ஆஹா
சிவனுக்கு என்னென்ன நடந்ததோ அது மனிதனுக்குமா.
உண்மைதான்.
பிரம்பால் அடித்தான் பாண்டிய மன்னன் முதுகுல, அது முதுகுல தண்டுவடமா இருக்குது, முதுகுல தண்டுவடமா இருக்குது.
ஆ ஆஹா ஆமா ம்
இது மாதிரி வில்லால் அடித்தான் அர்ஜுனன், அதுதான் தலையில அடிச்சது தனஞ்சய நாடி குழந்தை பிறந்தன்னு உச்சியில பள்ளம் இருக்குதான்.
ஆஹா ஆமா ஆஹா
இது யாரு? கண்டத்தை பிடித்தால் பரதாதேவி.
ஆமா அப்படின்னு போச்சு.
இங்கே கண்டமாயிடுச்சா? அது மட்டும் கிடையாது, அந்த விஷயம் இங்கேயே தங்கிருது, கீழே இறங்கல மேலையும் போகல.
ஆ ஆஹா அதாங்க.
அந்த கண்டத்துல இன்னும் இருக்குது அந்த விஷம்.
ஆ நீல நிறமா இருக்கு.
அந்த விஷம் இருக்கிற இடம் எப்படி இருக்குது பாரு,
ஆமா ஆமாங்க.
நீல நிறமாகுதா? அதிலே இருந்து எனக்கு திருநீலகண்டன் திருநீலகண்டன் நாமதேயம்.
ஆமா
அப்படி யார் அழகு உண்ட கடவுள் இவர் எப்பேற்பட்டவர்?
ஆமா எப்படிங்க?
இவர் அக்காலை ஏறுவார்.
சும்மா இருங்க. அக்கால யாருன்னா மச்சான் சும்மா இருப்பானா? பலாரு ஒண்ணு கொடுக்க மாட்டான். அக்கால ஏறுவாராம்.
சாமி கூட பாக்குறான், ஆடி வரான் அவன்.
உட்காருமா உட்காருமா உட்காருமா, சாப்பிடுமா சாப்பிடுமா சாப்பிடுமா.
அதனாலதான் பூந்து வாங்குறது தெரியுமா மாணவரே, அம்மா வாங்க போறது தெரியுமா? உன் ஜென்மமான உன் கட்டையில என்ன ரத்தம் இருக்குதாடா சொல்லு.
சும்மா போறாங்க.
செவப்புன்னு ஒண்ணு இருந்ததுன்னா அவன் கட்டையில இது மாதிரி வாங்குவ வரவெல்லாம் நினைக்கிறவெல்லாம் அடிக்கிறான். நீ உண்மையா சொல்றேன், ஒன்னு அடிச்சா தான் கூத்து, இல்லைன்னா பத்தியா தூங்குது பத்தியா?
ஆமாங்க.
இப்ப நாங்க சொல்றதுக்கு கேட்கறது யாரு? கருத்தை கேட்கறவங்க நாலு பேர் தான் இந்த ஈஸ்வர வேஷமாச்சு எதனா ஒரு ஒண்ணு ரெண்டு சொல்லுவாரு, எதனா கதை சொல்லுவாருன்னு கேட்கறது தான் உட்காந்துக்குது.
இதெல்லாம் கேட்குற பத்தியா?
அது பூரா என்னது?
ஆ ஏங்க அதேதான் அதேதான்.
ஆஹா ஆஹா, எதுக்கு ஆஹான்னு சிரிக்குது?
அடி
இந்த கெட்டுக்காரனை உதவி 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 இப்ப கூட ஒன்னே இல்லை. இப்ப சூரவேஷக்காரன் வந்து நாலு அடி அடிச்சுனா பூரா எழுந்து உட்காந்து ஆஹான்னு சிரிக்கும்.
கேள்வி கேட்குது. ஆமைதாங்க. இதெல்லாம் கேட்காது கதையெல்லாம். உண்மைதாங்க.
கேட்கறவங்க மட்டும்தான் கேட்பாங்க, அவங்க மத்தவங்க எல்லாம் என்ன பண்றது?
அதான் அதான் அதான்.
இந்த சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் இது கதை கேட்கணும் உட்காந்து கேக்குதுங்க.
தூங்குது பாரு. அது வத்தல் தூங்குதுங்க, தூக்கம் வராதுங்க.
வாங்கி சாப்பிடுங்களா?
கண்ணு பூரா வத்தல் மேல போயிடுச்சு.
வேற போட்டு வாங்குற
சரிங்க. அப்புறம் ஆ
அப்படி இது அக்காலை ஏறுவார்.
சனியில அதை போட்டு வாங்கிட்டியா?
யாரு?
ஆ
இவர் அக்காலை ஏறுவார், அம்மாவை கைபிடிப்பார், சொக்காலை கக்கத்தில் சொருகினார்.
அம்மா எப்படிப்பா?
இவர் நக்கினவர் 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 காமந்தவர் உனக்கு அக்காலை ஏறுவார்.
ஆஹா சொல்லுங்க. ஏறுவார்.
வாங்கி இதாண்டா பிள்ளைக்குள்ள குணம் பாரு.
வாய்க்கு.
கடைசி வரைக்கும் அது கொடுக்கிற குணமா இருக்கும், ஒண்ணு மாதிரி இருக்காது. அது நினைச்ச உடனே ஏந்து வந்து வத்தல எதிர்பார்க்க வந்து
ஆ இது அப்புறம் சாப்பிடுவோம்.
அக்காலை ஏறுவார். ஆ
இப்பயே அந்த பண்பு வரணும்னா போனா கூட சேர்த்து நம்ம கோயிலுக்கு போனா கூட நாமளா அந்த பிச்சைக்காரங்க இருப்பாங்க இருப்பாங்க.
ஆமாங்க,
அவங்க காசு போனாங்கன்னா நாமளா போட குழந்தைங்களுக்கு கொடுத்து போட வைக்கணுமா?
ரைதான்.
அப்ப அந்த எண்ணம் இப்பவே அதுக்கு கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் வரும் வளரும்.
இருக்கு இருக்கு இருக்கு. நல்ல பிள்ளைங்க நீ.
நீ எப்படி பண்ற?
அந்த மாதிரி இருக்கு. நேற்று முருகர் கோயில் திருவிழா இருந்தது.
நீ அவன் ஓட்டுல அவன் வச்சுக்கிறான் வந்து எடுத்து வந்துருவ.
வாதியாரா வாதியாரா வாதியாரா, எங்க ஊர்ல முருகர் கோயில் திருவிழா நடந்தது.
நீ அந்த மாதிரி ஆளாச்சு உனக்கு. படுக்காதீங்க படுக்காதீங்க.
இருமா இருமா ஆமா படுக்காதம்மா கொஞ்ச நேரம். ஒரு அம்மா ஏதோ கேட்டுன்னு வந்தாங்க, பிச்சை கேட்டுன்னு வந்தாங்க. அவங்க கிட்ட பார்த்தா 10 ரூபாய் இருந்தது.
இருந்தது. சோ கேளுமா, கதை கேளு.
10 ரூபாய் இருந்தது. நான் என்ன பண்ணேன், 1 ரூபாய் போட்டு 10 ரூபாய் எடுத்துன்னு வந்தேன்.
நல்ல மனுஷன். அதுக்குதான் இருக்கு உன் கண்ணு எங்க தெரியாது, உள்ள போய்கிட்டே இருக்கு.
சரி போனா போதும். அக்கால ஏறுவார்
அக்கா ஏறுவார்.
ஏறுவார்.
காலை என்பது ரிஷபம், ரிஷபம் என்று சொல்லக்கூடிய மாடு.
நிஜமா? ஆமா
அந்த காளை மாடையே வாகனமாக கொண்டவர் இந்த கைலாயமூர்த்தி அல்லவா?
உண்மைதாங்க.
அக்காலை ஏறுவார்.
ஏறுவார். அக்கால ஏறுவார். ஆஹா
போதுமா? அதுதான் அந்த அக்காலை காலை ஏறக்கூடியவர்.
ரைட்டுங்க.
அப்படி நீ ஏன் தப்பு தப்பா சொல்ற?
ஆமா ஏறுவார்.
அக்காலை ஏறுவார், இவர் அம்மா கைப்பிடிப்பார்.
என்ன தாய் மாமனை கையில் பிடிக்க மாட்டீங்க? ஆ ஆமா.
அம்மா நின்ற மான் என்றால் சரியா தாரகா மகரிஷிகள் இருந்து சிவனை அழிக்க வேண்டும் என்று ஒரு அபச்சார வேலை செய்து புலியை உட்பணம் செய்து அந்த புலியை ஏறினார்களாம்.
ஓஹோ ரெண்டு. ஆமா. ஓஹோ ஆ ஆமா.
அந்த புலியை பிடித்து தோலை உரித்து இதோ ஆடையாகவே தரித்தேனே.
ரைட்டுங்க.
போதுமா?
ஆ
இரண்டாவது சூலத்தை ஏவினார்கள்.
ஆமா.
அந்த சூலத்தை அழித்து வந்த அந்த சூலத்தை என் கரத்திலே பிடித்து இது ஆயுதமாக மாற்றினேன்.
ஆஹா உண்மைதான்.
மூன்றாவது மானை ஏவினார்கள்.
ஆ
அந்த மானையை கரத்திலே பிடித்தேனே, அதனால எனக்கு அம்மானை கைபிடிப்பான்.
ஓஹோ ஆ அம்மா கைப்பிடிப்பார்.
அது மட்டுமா?
ஆ
சொக்காலை கக்கத்தில் சொருகினார்.
வாத்தியாரே சும்மா இருக்கு சாமி. ஏன்னா ஒரு சட்டை தைக்கணும்னா 500 ரூபாய் கேட்குறாங்க. அதை தச்சு அத்தனை வச்சுன்னு போறதுக்கு சொட்டை தைக்கிறான். ஆ
அது சொக்கான சட்டையை சொல்ற, சட்டையை தச்சா வச்சுக்கிறான் அப்படி கிடையாது.
ஆ ஆ
சொக்காலை கக்கத்தில் சொருகினார்.
ஓஹோ ஆ
சொக்கால்னா என் மனைவி பார்வதா தேவிக்கு சொக்கம்மான்னு பேரு.
சரிதாங்க.
என் மனைவி பார்வதா தேவிக்கு சொக்கம்மான்னு பேரு.
சொக்கமா சொக்கமா. ஓஹோ
என் மனைவியாக வரக்கூடிய பார்வதா தேவிக்கு என்னுடைய சரீரம் இருக்கிற உடம்பு, இந்த உடல்ல பாதியை கொடுத்த.
ஆ ஆமா. ஆஹா ஆ ஏன் சிவன் இல்லை, சக்தி இல்லை, ஆமா ஆண் இல்லை.
ஏன் சக்தி இல்லையே சிவன் இல்லை, சிவன் இல்லையே சக்தி இல்லையே, ஆண் இல்லையே பெண் இல்லை, பெண் இல்லையே ஆண் இல்லையே. அப்பவே இந்த சிவன் 50% பெண்களுக்கு இடஒதுக்கீடு கடத்து கடவுள்.
பரவாயில்லைங்க.
புரியுதா?
ஆ
இதுக்கப்புறம் இப்ப பேசுறதுலாம் புரியுது கிடையாது. ஆணும் பெண்ணும் சமம் தான் கொடுத்துதான் சிவன்.
அதான் அதான் அதேதான்.
இதுக்கப்புறம் என்ன இருக்குது?
ஆ ஒண்ணும் கிடையாது. ஆ
ஒரு மனைவிக்கு என் உடம்புல பாதி கொடுத்தேன்.
ஓஹோ பரவாயில்லைங்க.
நான் ரெண்டு பொண்டாட்டிக்காரன். என் குடும்பமே ரெண்டு பொண்டாட்டிக்காரன் குடும்பம் தான்.
எப்படி எப்படிங்க?
எனக்கு ரெண்டு மனைவி, என் மகன் விநாயகனுக்கு ரெண்டு மனைவி, மகன் முருகனுக்கு ரெண்டு மனைவி, மகன் ஐயனாருக்கு ரெண்டு மனைவி, வீரபத்திரனுக்கு ரெண்டு மனைவி, மதுரை வீரனுக்கு ரெண்டு மனைவி.
ஆ ஓஹோ ஆ
இப்படியே என் குடும்பமே ரெண்டு பொண்டாட்டிக்காரன் குடும்பம் தான்.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஒரு ஆள் கூட ஒரு மனைவி ஒரு பொண்டாட்டி குடும்பம் இருக்குது.
ஆ ஏன்னா
அதனால இதன் மனைவி அவனுக்கு குடி உண்மையில் இருக்கின்றாரே பார்வதா தேவிக்கு என் உடம்பில பாதை கொடுத்த நீ கொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சு ஆடுறான்னு சொல்லுவாங்களே, யார் தெரியுமா உனக்கு?
ஆ ஆமா. ஓஹோ. ஆ என் மையன் தாங்க ஆடிங்க ஒரு 6 மாசம் வரைக்கும்.
ஏன் கல்யாணம் ஆகி
கல்யாணம் பண்ண பிறகு கொண்டாடி கீழே விட மாட்டேன், தலைமுறை நானே தான்.
அது புது பொண்டாட்டி வச்சு ஆடுறது அது வேறா, அது கிடையாது.
ஆ ஓஹோ.
பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சு ஆடுறவன் நான் தான்.
நீங்களா?
ஏன் இது ஒரு மனைவிக்கு உடம்புல பாதி கொடுத்தனே, இன்னொரு மனைவிக்கு என் சிரசில இடம் கொடுத்திருக்கிறான்.
ஏன்? ஆமா. ஓஹோ.
தலையில இருக்கிறாளா பாரு கங்கம்மா, இருக்கிறாளா தெரியல உன் கண்ணுக்கு?
இருக்காங்க. ஆ இருக்காங்க. தெரியுது தெரியுதுங்க.
அந்த கங்கையானவள் எங்கே உற்பணமானவள்?
எங்க
பகவான் எம்பெருமானுடைய பாத பெருவரிலிருந்து உற்பணமானாலாம்.
எப்படிங்க?
அது எப்படி?
ஆ என்ன
காமனை நினைவினாலும் கஞ்சனகி உத்தியாலும் பூமகள் நளினமாதர் பொருந்திய துடையினாலும் தாமதம் இல்லாதங்கை தடுத்த வெண்பாதத்தாலும் நேமதமாக சொன்னேன் நிஷ்கலமான கண்ணா.
ஆமாங்க. எங்கை பாதத்தாலும்
காமன் என்று சொல்லக்கூடிய மன்மதன், அந்த மன்மதன் என்றால் அந்த மனு மக்கள் உற்பணம் கிடையாது.
ஆஹா கிடையாது.
அந்த காம உணர்வு இல்லைன்னா இனப்பெருக்கம் கிடையாது, மனித இனப்பெருக்கம் கிடையாது.
ஆமா உண்மைங்க. அதேதான்.
அதனால காமனை நினைவினாலும் மனசுல நினைச்சானா யாரு?
ஆஹா நினைவினாலும் ஏமா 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 ஆ
எம்பெருமான் நமோ நாராயணன் மன்மத சுவாமி உற்பணமானாராம்.
ஓஹோ.
காமனை நினைவினாலும் கஞ்சனை உந்தியாலும், கஞ்சன் என்று சொல்லக்கூடிய நயனாகிய பிரம்மதேவன், அந்த பிரம்மதேவனை தன்னுடைய உந்தி கமலத்திலிருந்து உற்பணம் செய்தாராம்.
ஆமா. உந்தியாளர் பிரம்மதேவன். ஆஹா.
யார்? எம்பெருமான்.
ஆமா.
பூமகள் நளினமாதர் பொருந்திய தொடையினாலும் ரம்பா ஊர்வசி மேனகா திலோத்தமா என்று சொல்லக்கூடிய நாட்டு பெண்களே, ஊர்வசி என்று சொல்லக்கூடிய பெண்ணை பகவான் தன்னுடைய வலது தொடையிலிருந்து உற்பணம் செய்தாராம்.
துணையினாலும். ஆமாங்க. ஆஹா. உண்மைதான்.
நளினமாட்டி புரியுது.
ஆஹா.
அது மட்டுமா? தாமதம் இல்லா கங்கை தரித்த வெண்பாதத்தாலும் மங்கை திறந்தால் கங்கையில முழுகணும்.
பாதத்தாலும். ஆமாங்க. ஆ எங்க நம்ம ஆமா.
மங்கை திறந்தால் கங்கையில முழுகலாம். கங்கை திறந்தால் என்ன ஆகும்?
சுனாமி தான்.
சுனாமி. அந்த கங்கை எங்கிருந்து உற்பணமானவள்?
எப்படிங்க?
பகவானுடைய பாத பெருவிரலிருந்து உற்பணமானாளாம்.
ஆஹா.
பகவானுடைய பாத பெருவிரலிருந்து இந்த கங்கையான உற்பணமானவன்.
ஆ ஆமாங்க. ஆ என்ன செய்யுங்க?
நான் என்ன செய்தேன்? இந்த நெற்றிக்கண் இது பாரு, என்னுடையது கிடையாது.
ஆஹா.
பார்வதா தேவி அவளுக்குரிய உமையவளது.
ஆமா.
அந்த நெற்றிக்கண் நான் பெற்றேனே, இந்த நெற்றிக்கண்ணுடைய தீட்சை மணல் தாங்க முடியலன்னு சந்திரனை கொண்டு வந்து பிறையா வச்ச தலையில.
ஆ பாருங்க.
சந்திரகரானா பாரு, தெரியுதானா?
இருக்காருங்க. ஆ ஆமா.
அது போதாது என்று பார்த்தால் அனல் குறையல.
ஆஹா.
அது தாங்காதுதான் நான் பண்ணேன். கங்கையை கொண்டு வந்து அவளை மனைவியாக்கி தலையிலே தூக்கி வச்சான்.
ஆமா. பரவாயில்லைங்க.
தலையில தூக்கி வச்ச உடனே அந்த குளிர்ந்த நிலையா இருக்குதான்.
குளிர்ச்சியா?
இங்க தலையில தூக்கி வச்சுக்கின்னு நடனம் புரியுறமே.
ஆ ஓஹோ. ஆ
அதனால அவன் பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சு ஆடுறான்னு சொல்லிட்டாங்க ஊர்ல.
அதேதான் அதேதான்.
இப்ப ஆடுறதெல்லாம் வேற, பொண்டாட்டி பேச்சுன்னு காட்டுற ஆடுறானு அது வேற.
அதே மாதிரி ஆயிப்போச்சு. ஆ ஆஹா.
இது பொண்டாட்டிய தலையில தூக்கி வச்சு ஆடுறான்னு.
ஆமா.
அதுதான் இதுதான் நல்ல முறையிலே அக்கா சொக்காரை கக்கத்தில் சொருகினான்.
ஆஹா. சொல்லினார்.
அது வரைக்கும் உனக்கு விலை தெரிஞ்சு போச்சு.
ஆ அதுக்கு இதுக்கு இருக்கு.
கடைசியா இன்னொன்னு என்னது?
ஆ சொல்லுங்க.
நக்கீரவரு
வாங்க சாமி. உங்க கூட இருக்கேன். எங்க நக்குறீங்க?
கூலத்தாலேயோ சொல்லி விடுவோம்.
சொல்லிட்டு போங்க அப்படிதான்.
ஏன்டா மொட்டை மொட்டையா பேசுற?
ஆ, இல்லைங்க.
நக்கினவர்னா காரணம் என்ன?
எப்படி?
காரணம் தெரியாத உனக்கு.
தெரியாதுங்க.
தாய், இத நலமுறையிலே நிகும்பன் சுகும்பன் என்று சொல்லக்கூடிய இரண்டு அசுராக்கள் இருந்தார்கள்.
ஆ, ஆமா.
அந்த அசுராக்களுடைய தொல்லையால் தாழ முடியவில்லை.
ஓஹோ.
பரிசுத்த மகர் யாரு?
ஆ, ஆமா.
சுனந்த மகரிஷி என்று சொல்லக்கூடிய மகரிஷி ஓடி வருகிறார்கள்.
ஆ, ஓஹோ.
அந்த மகரிஷியை அடியோதனமாக அடிக்கிறார்கள்.
படிக்கிறார்கள்.
மகரிஷியான ஓடி வந்து சிவன் காலிலே விழுந்து வணங்குகின்ற நேரத்திலே இந்த சிவனா வழங்கக்கூடிய நான் மௌனம் சாதிக்கவும் அதற்கு அடுத்தது அருகாமல் இருந்து பார்வதி காலத்திலே விழ பார்வதி ஆனவள் என்ன சொன்னாலாம், இதை உன்னுடைய இன்னலை தீர்த்து வைக்கின்றேன்
ஆ, ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆ, ஆமா.
அப்படி என்று இந்த வார்த்தையாக்கும். அந்த நேரத்திலே கோபம் வந்த சிவனா விளங்கக்கூடியவன் நான் என்ன செய்தேன்?
ஆஹா. ஆ,
அடி பார்வதா, என்னை மீறி எப்படி நீ வாக்கு கொடுத்தாயோ அதனால நீ அந்த அரக்கர்களை கொன்று என் இந்த பகவான் சாபம் கொடுத்த.
ஓஹோ. ஆ, ஒன்று. ஆமா.
அவள் என்ன செய்தால்? கோபத்திலே வலதுவல் மாமிசத்தை கிள்ளி எறிய அக்கினி பற்றி எரியக்கூடிய காளியாக மாறி சென்று அந்த அரக்கர்களை கொல்லவும் அவருடைய மற்றவராக கூடிய ரத்த மிச்சையும் கொல்லவும் காளிகா தேவிக்கு ரத்த வெறி பிடிச்சி ஆடுது.
தெரியும். ஓஹோ. ஆமா. ஆ, வெரி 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 புரியுது பாப்பா.
நான் அந்த காளிகா தேவிக்கு
பாப்பா பாப்பா. ஆ,
கூத்துலாம் கவனிக்கணும். ஏன்னா இப்ப பள்ளிக்கூடத்திலே கூத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வராங்களா இல்லையா? யார் வராங்க? எந்த வாத்தியார் வராங்க? மேக்ஸ் வாத்தியார் கூத்து சொல்லி தர்றாரு உனக்கு.
இது வந்து பாருங்க நடந்து
இப்ப வந்து இந்த தெருக்கூத்து கலையோ மற்ற கலையோ கவனிப்பா, கலையோ வந்து அனைவரும் குழந்தைகள் அனைவரும் பள்ளி சாலையிலே கற்றுக்கொள்ள வேண்டும்.
ஆ,
ஏன்னா அந்த கலை இப்படிப்பட்ட கலையெல்லாம் இருந்ததுன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு அரசாங்கமே இது ஏற்பாடு பண்றாங்க.
கண்டிப்பா. ஆமா.
புரியுதா?
ஆ,
ஒவ்வொரு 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 கலைஞருக்கும் ஒரு 5 பள்ளிகள்.
நீதான்.
நான் கூட ஒரு 5 ஸ்கூலுக்கு இந்த தெருக்கூத்து கலை சொல்லி தரேன். அது கவர்மெண்டே என்ன பண்றாங்க, அதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இது நடத்தி குழந்தைகள் 6வதுல இருந்து 8வது வரைக்கும் குழந்தைகள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு உங்க ஊருக்கு வராங்களா?
ஆ, அதான்.
வராங்க.
அவங்க வந்து பிரைவேட் ஸ்கூல்ல படிப்பாங்க, அதனால அவங்களுக்கு தெரியாது.
ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை வராங்க.
ஆஹா.
அப்படி இருக்கின்ற நேரத்திலே எங்க கதை தெரியும் உனக்கு?
ஆ, ஆமா. எத்தனை வரும் நீங்க? ஆ,
அந்த காளிகா தேவியானவள் வெறி பிடித்தாடவும் அந்த வெறியாட்டத்தை அடக்க வேண்டுமே அப்படி என்று தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி அப்பதான் நாங்க என்ன பண்றோம், அந்த காளியினுடைய வெறியாட்டத்தை அடக்க ஒரு கூத்தாடியா மாறலாம் அப்படின்னு நான் மாறுறேன்.
ஆமா. ஓஹோ. ஆமா. எப்படிங்க நீங்க?
நான் ஒரு கூத்தாடியாகவும் பிரம்மன் தாளம் போடவும் இவன் நல்ல முறையிலே எம்பெருமான் மிருதங்க வாசிக்கும் ஆட்டம் ஆடணும் பாரு.
ஓஹோ. ஆமா. ஆ, எங்க?
எங்க? தில்லை சிதம்பரம், இப்ப சிதம்பரம்.
ஆமா.
அந்த அம்பலமான இடத்துல ஆட்டம் ஆடும் பொழுது நானும் காளிகாதேவியும் நடினம் புரிந்தேனே.
ஆஹா. ஆமா.
ஒருவருக்கு ஒரு பந்தை நான் ஆடி நீ பெற்றால் எனக்கு நீ அடிமை, உனக்கு நான் அடிமை, மாற்றி மாற்றி பந்தயத்தை வச்சு ஆட்டம் ஆடும் பொழுது, உடலை வளைத்து ஆட்டம் ஆடும் பொழுது இந்த காதில் இருந்து பாரு குண்டலம், இது நழுவி கீழே விழுந்து போச்சு.
அப்படின்னு. ஓஹோ. ஆமா. ஆ, வீடு போச்சு.
கீழே விழுந்து குண்டலம் இல்லாம ஆடலாமா?
ஆஹா.
அது ஆடை ஆபரண குறைபாடு கூடாது. கூட ஒரு பரதநாட்டியம் ஆடுறோம்னா ஆடை ஆபரண குறைபாடு கூடாது.
கண்டிப்பா. ஆமாங்க.
கம்மல் இல்லாம போய் ஆடணும்னா குறைபாடு தானே, இது தோல்வி ஆயிடும்.
ஆ, ஆஹா. ஆ, ஆமா.
அதே போன்று ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கும் போது நிறுத்திட்டு அதை எடுத்து அணிஞ்சாலும் அது ஒரு தோல்வி.
அதுவும் தோல்வி. ஆமா.
என்னடான்னு யோசித்தேன், ஆடிக்கொண்டே இருந்தேன், குண்டலம் இல்ல.
ஆஹா. ஆ, ஆ,
ஆட்டத்தை ஆடிக்கொண்டே ரத்தமாக மாறிக்கொண்டு இந்த உடலை வலித்து நெளித்து இதோ என் நாவு இருக்குது பாரு.
ஆமா. ஓஹோ. ஆ. ஆமா.
இந்த நாவினால் அந்த குண்டலத்தை நக்கி குழலை நக்கி என் செவிக்கு ஏற்றினேனே. அதனால எனக்கு பேரு குழல் நக்கின்னு பேரு.
ஓஹோ.
அதனால நக்கீஸ்வரர்னு பேரு.
சரிங்க.
நக்கீஸ்வரர்னு ஒரு பேரு.
அதுதான் உதாரணம் கேட்டேன்.
நீ எங்க நக்கணும் எங்க நக்கணும் கேக்குறியே.
சரிங்க, மறுபடியும்.
நக்கீஸ்வரர் நாமதேயம்.
ஆமா.
இவர் நக்கினவரே.
ஆஹா, அப்படியா?
இப்பேற்பட்ட இந்த சிவனா விளங்கக்கூடிய கத்தனா விளங்கக்கூடிய கைலாய மூர்த்தி இது என்ன செய்திருக்கிறார்?
ஆமா. எப்படிங்க?
இவர் காலலை காலால் திருக்குடந்தை இவர் காலல் காத்தவரா.